Welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தமிழகம் முழுவதும் வாக்காளர் அடையாள அட்டை பெயர் சேர்க்க திருத்த சிறப்பு முகாம் நடைபெற இருக்கு. வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடியில் ஏதாவது நேம் கரெக்ஷன் பெயர் திருத்தம் செய்யணும்னாலும் சரி, இல்லை உங்களுடைய முகவரி அட்ரஸை வந்து அப்டேட் பண்ணணும்னாலும் சரி, இல்லை புகைப்படம் ஃபோட்டோவை மாற்றணும்னாலோ, இல்லை உங்களுடைய date of birth corrections voter ஐடியில் எந்த கரெக்ஷன்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை புதியதாக வாக்காளர் அடையாள அட்டை புதுசாக ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்னாலும் இந்த சிறப்பு முகாமில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஓட்டர் ஐடி வந்து உடனடியாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாக்காளர் அடையாள அட்டை திருத்த சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. அது எந்த டேட்ல நடக்குது, அதை கரெக்ஷன்ஸ்க்கு வந்து என்னென்ன ப்ரூஃபை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், என்னென்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வாக்காளர் அடையாள அட்டை திருத்த சிறப்பு முகாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் நடைபெற இருக்கிறது. அதை பற்றின ஒரு அஃபிஷியல் நியூஸை வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்தின் ஒரு பகுதியாக வாக்காளர்கள் தங்கள் பெயரை சேர்ப்பதற்கும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்வதற்கும் வசதியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி நாலு, பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பதினொன்று இருபத்தி நாலு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தேதிகளில் வாக்குச்சாவடி அமைவிடங்களில் சிறப்பு முகாம்கள் அறிவிக்கப்பட்டன. ஆமாங்க, நவம்பர் மாதம் இனி வரக்கூடிய பதினாறு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி மற்றும் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்கள் அதிகம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸாக தான் இருக்கும். நீங்கள் எங்கே போய் ஓட் போடுவீங்களோ அந்த ஸ்கூல்ஸில் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சிறப்பு முகாமில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த சிறப்பு முகாமில் நீங்கள் என்னென்ன கரெக்ஷன்ஸ் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், அதாவது புதுசாக வந்து வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டர் ஐடி வந்து புதுசாக வாங்கணும் அப்படின்னா இந்த முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரியே பெயர் ஏதாவது நீக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை பெயரில் ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுடைய அட்ரஸில் வந்து ஏதாவது மாற்றம் பண்ணணும் அப்படின்னாலும், உங்களுடைய ஆதார் எண்ணை வந்து ஓட்டர் ஐடியோட இணைக்கணும் அப்படின்னாலும் சரி, ஆகியவற்றுக்கான படிவங்கள் அந்தந்த நிர்ணயிக்கப்பட்ட அமைவிடங்களில் கிடைக்கும். பூர்த்தி செய்த படிவங்களை அங்கேயே சமர்ப்பிக்கலாம். ஸோ அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் வாங்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எதுக்கு என்னென்ன ஃபார்ம், அதாவது புதுசாக ஓட்டர் ஐடி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஃபார்ம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். புதுசாக நீங்கள் ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும், புதிய வாக்காளர்களுக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா படிவம் ஆறை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும். அந்த சிறப்பு முகாமில் படிவம் ஆறு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி நீங்கள் புதுசாக ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறதுக்கு அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரியே வெளிநாடு வாழ் வாக்காளர் ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க நேமை வந்து புதுசாக ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்னா அவங்க படிவம் ஆறு ஏ அப்படின்ற ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரியே ஆதார் கார்டை வந்து நீங்கள் உங்களோட ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணணும் அப்படின்னா படிவம் ஆறு பி ஃபார்ம் சிக்ஸ் பி அப்படின்றத வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரியே வாக்காளர் பட்டியலிருந்து ஓட்டர் ஐடியில் வாக்காளர் பட்டியலில் பெயரை நீக்க வேணும்னாலும் நீக்கணும் அப்படின்னா ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா படிவம் ஏழை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரியே உங்களுடைய அட்ரஸ் மாறி இருக்கு, அதாவது உங்கள் உங்களுடைய தொகுதியிலேயே வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊரில் போய் இருக்கீங்க அப்படின்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் இல்லையா, அந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு படிவம் எட்டு ஃபார்ம் எயிட்டை வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த முகாமுக்கு போகும்போது ப்ரூஃபாக இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிடுங்க. அதாவது அட்ரஸ் மாற்றுறீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட்டோ இல்லை கேஸ் பில்லோ இல்லை ரேஷன் அட்டை இல்லை உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கு ஆதார் கார்டு ஏதோ ஒன்று முகவரி சான்றாக எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வயது பிறந்த தேதி வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா அதை மாற்றுறதுக்கு உங்களுடைய பத்தாம் வகுப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா பிறப்பு சான்றிதழ் இல்லைன்னா பேன் கார்டு ஆதார் கார்டு ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ஐடென்டிட்டி நேம் கரெக்ஷன் பண்ணுறீங்க இல்லை ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா பேன் கார்டு இல்லை ரேஷன் கார்டு இல்லை உங்களுடைய பாஸ்போர்ட் இல்லை பேங்க் புக்கு இல்லை tenth mark sheet Aadhaar card இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அந்த முகாமில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சீக்கிரமாக பரிசீலனை செய்து உங்களுக்கான புது ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணீங்கன்னா அது மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கரெக்ஷன்ஸும் சீக்கிரம் வந்து செய்யப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.